புதூர் நாகதம்பிரான் ஆலயத்தில் மக்களை தாக்குகின்றார்கள் என்று கூறப்படுகின்ற காணொளி வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக என்ன நடந்தது என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழிலே மிளகாத்தூளை நபர் மீது தூவி கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான செய்தியும் வெளிவந்திருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராச ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். புதூர் நாகதம்பிரான் ஆலயத்தில் இடம்பெற்ற திருவிழாவின் போது பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த நிலையிலே அங்கு ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. நபர் ஒருவர் அங்கு நின்ற பெண் ஒருவரின் தங்கச் சங்கிலியை அறுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தொடர்ச்சியாக அந்த பெண் சத்தமிட்டதாகவும் அப்போது அந்த நகை அறுத்த நபருடன் வந்த நபர்கள் இணைந்து தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறுதான் தகவல்கள் தற்பொழுது வந்திருக்கின்றது. ஆனால் இதன் உண்மைத்தன்மை தொடர்பாக இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நிலையில்தான் ஒரு குழுவினர் தாக்குதலில் ஈடுபடுகின்ற காணொலி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அந்த வகையில் கட்டைகளால் மற்றவர்களை தாக்குகின்றார்கள். ஒரு வன்முறை சம்பவம் அங்கு பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு ஒரு காணொலி தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் தான் இது தொடர்பாக முதற்கட்ட தகவல் வெளியான அடிப்படையில் திருட்டு சம்பவம் ஒன்று அங்கு இடம்பெற்றதாகவும் அதன் தொடர்ச்சியாக பெண் ஒருவர் இவ்வாறு கத்திய நிலையிலே திருட்டில் ஈடுபட்டார் என்று கூறப்படுகின்ற நபருடன் வந்தவர்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினார் என்கின்ற தகவல் தான் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவலாக இருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகளுக்கு பின்னரே முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான பரபரப்பு காணொலியை நீங்கள் பார்க்கலாம். அதனை பார்த்துவிட்டு அடுத்த செய்திக்கு செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் கண்ணுக்குள் மிளகாய்த்தூளை தூவி நபர்கள் கூரிய ஆயுதத்தினால் தாக்கிய சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கட்டுடை எனப்படுகின்ற பகுதியில் தான் இந்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்ட நபர் பிள்ளைகளை பாடசாலையில் விட்டுவிட்டு திரும்பி சென்று கொண்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் முகத்தை மறைத்துக் கொண்டவர்கள் வந்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறு பாடசாலைக்கு சென்றுவிட்டு திரும்பிய அந்த நபரின் கண்களுக்குள் மிளகாய்த்தூள் தூவி கூரிய ஆயுதத்தால் அந்த நபரை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இவ்வாறு தாக்குதலுக்குள்ளான நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
அது தவிர இந்த சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு மிளகாய்த்தூளை கண்களுக்குள் தூவி கூரிய ஆயுதத்தினால் மர்ம நபர்கள் தாக்கிய சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தொடர்ந்து பழிவாங்கும் எண்ணங்களுக்காக அல்லது வேறு காரணங்களுக்காக யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இவ்வாறான தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேவேளை கொலை சம்பவங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இவ்வாறு ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றமையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது ஒரு சம்பவம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.